வணக்கம். லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோஸும் ரொம்ப நல்லா போச்சு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஓகே, டியா கார்மெண்ட்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது two eighty five G S M premium range cotton quality nighties. Combo ஆஃபரில் செவன் ஃபிஃப்டி ருபீஸ்னு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். உடனே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். காட்டன் மெட்டீரியலில் இது ப்ரீமியம் ரேஞ்ச் காட்டன் மெட்டீரியல், தரமாக இருக்கும். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி வியர் பண்ணால் கூலிங்காக இருக்கும், அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட். உடனே கால் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லா டிசைன்லேயும் more than four five colours available இருக்குது. இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ கலர் சூஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவில் வரும், டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கோம். நாம் சேல் பண்ணுற எல்லா நைட்டிஸும் நம்ம கார்மெண்ட்ஸில் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுப்போம். ப்ளஸ் மெட்டீரியலோட காஸ்ட்டு ப்ளஸ் ஒரு பீஸுக்கு வெறும் பதினஞ்சு ரூபா மட்டும் கிடைச்சா போதும்னு நேரடி தயாரிப்பு விலைக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லா நைட்டியுமே low price and high quality material தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Alpine, Ajrakh, hypo print, batik, tie and dye மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி காட்டன் மெட்டீரியல்லாம் லோ காஸ்ட்டில் மெட்டீரியலோட cost plus stitching cost twenty rupees plus பதினஞ்சு ரூபா, இது மட்டும்தான் ஆட் ஆன் பண்ணி உயர்தரமான காட்டன் மெட்டீரியல்லாம் கூட வெரி லோ ப்ரைஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். Alpine, batik print, Ajrakh, tie and dye மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டி நைட்டியும் காம்போ ஆஃபரில் வெரி லோ ப்ரைஸ்க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட நைட்டி மெட்டீரியலாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பியூர் காட்டன் மெட்டீரியல் மட்டும்தான் நம்ம கார்மெண்ட்ஸில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா டிசைன்லேயும் more than four five colours available இருக்குது. இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ கலர் சூஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவில் வரும், டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கோம். டெய்லரிங் தெரியும், வீட்டிலேயே சின்னதாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினச்சாலும் லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கி நீங்களே ஸ்டிச் பண்ணியும் சேல் பண்ணலாம். ஓன் யூஸ்க்கு வேணுனாலும் மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சேல் பண்ணலாம். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.